ஆண்டவரே ஏண்டவர் இந்த தண்ணீர்ல நடத்துறீங்க இன்னைக்கு சில கேள்வியோடு யாராவது இருக்கிறீங்கன்னா அதுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு அதுக்குள்ள தான் மேட்ரே இருக்கு என்ன ஏன்டவர் இந்த பாதையில நடத்துறீங்க அதுக்குள்ள தான் விஷயமே இருக்கு இன்னைக்கு கச்சரவங்களை நடத்துகிற பாதையில தான் ஆமைன்னு சொல்லுங்க பார்க்கலாம் ஜெய கிரேசோ ஜெய கிரேசோ ஜெயமா ரே ஓ ஜ கீதங்கள் ஜெய கீதங்கள் எத்தனை பேர் நம்புறீங்க பல வருடம் பிரச்சனையை கத்தர் அணைத்து போட போகுறாரு ஓ ஜய கிறிஸ்து முன் செல்கிறா ஜெய